Welcome to Dina Oru Thagaval YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் என்னென்னா, எந்த நேரத்தில் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை பெண்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இது போன்ற ஹெல்த் சம்மந்தமான விஷயங்களை பற்றி தினமும் ஏதாவது விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணோடனே அந்த வீடியோ உங்களால் இமீடியட்டாக பார்க்க முடியும். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைக்காக தவம் இருக்கும் பெண்கள் தேவையான உணவுகளை சாப்பிட்டும் சாப்பிடக்கூடாத உணவுகளை தவிர்த்து வந்தால் நிச்சயம் ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். கருவுறும் தருவாயில் இருக்கும் பெண்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் திருமணமான சில மாதங்களிலேயே என்ன ஏதாவது விசேஷமா என்று உறவினர்கள் கேட்பார்கள். அதற்கு கருவுற்றிருக்கிறாயா என்று அர்த்தம். அப்படி கருவுறும் தருவாயில் இருக்கும் இளம் பெண்கள் கருவுக்கு ஊட்டமளிக்கக்கூடிய உணவுகள், கரு தங்காமல் தாமதப்படுத்தும் உணவு என பிரித்து பா பார்த்துதான் சாப்பிட வேண்டும். உணவு எது என்பதை தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டியதும் அவசியம். அதன்படி தேவையான உணவுகளை சாப்பிட்டும் சாப்பிடாத சாப்பிடக்கூடாத உணவுகளை தவிர்த்தும் வந்தால் நிச்சயம் ஆரோக்கியமான குழந்தை உங்களுக்கு பிறக்கும். வைட்டமின் சி அதிகம் நிறைந்துள்ள உணவுப் பொருட்கள் ஒன்றுதான் பட்டை. இந்த பட்டை கூட கரு சிதைவை ஏற்படுத்தும். ஆகவே கரு வேண்டாம் என்பவர்கள் உணவில் பட்டையை அதிகம் சேர்த்து வரலாம். கர்ப்பிணி அன்னாச்சி பழத்தை சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். காரணம், அந்த பழத்தை சாப்பிட்டால் கரு சிதைவு ஏற்படும். அதே போல பப்பாளியிலும் வைட்டமின் சி நிறைந்திருப்பதால் அதனை கர்ப்பிணிகள் சாப்பிட்டால் கரு கலந்துவிடும். அதிலும் அதன் விதையை சாப்பிட்டால் நான்கே வாரங்களில் கரு கலைந்துவிடும். வெல்லம் உடலின் வெப்பத்தை தூண்டும் பொருள். அதிலும் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. ஆகவே அதனை உணவில் அதிகம் சேர்த்தாலும் கரு அழிந்துவிடும். கரு மேலும் கரும்பிலும் வைட்டமின் சி உள்ளது. மேலும் கரும்பு உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டதாகும். எனவே இதனை உட்கொண்டால் கர்ப்பப்பையானது சுருங்கி கரு கலைந்துவிடும். அதே போல வேர்க்கடலை சாப்பிட்டால் கருகலையும் என்று பெரும்பாலானோருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இதனை தினமும் ஒரு கையளவு பச்சையாக சாப்பிட்டு வந்தால் கரு கலைந்துவிடும். எள் கர்ப்பப்பையை சுருக்கும் தன்மை கொண்டுள்ளது. இதனால் தான் கர்ப்பிணிகளை எள் சாப்பிட வேண்டாம் என்று சொல்வார்கள். மேலும் இதில் வைட்டமின் சி சத்தும் அதிகம் உள்ளது. எனவே இதையும் கர்ப்பிணிகள் தவிர்க்க வேண்டும். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கர்ப்பமாகணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு இது போன்ற ஹெல்த் டிப்ஸை வந்து ஷேர் பண்ணி அவங்கள வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. நன்றி.